மரங்கள் வளர்ப்பும் அதன் பயன்களும். பொதுவாக மரங்கள் அலங்காரத்துக்காகவும் அழகுக்காகவும் சத்துமிக்க சுவையான பழங்களுக்காகவும் சில வாசனை பொருட்கள் தயாரிக்கவும் வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கவும் வளர்க்கப்படுது. ஆனால் நம்ம முன்னோர்கள் மரங்களை அதோட மருத்துவ பயன்பாட்டுக்கு தான் பெருசாக மதித்தாங்க. மருந்தாக பயன்படக்கூடிய மரங்களையே பெரும்பாலும் வீட்டுக்கு பக்கத்தில் வளர்த்தாங்க. அதில் சில மரங்களோட மருத்துவ பயன்களை தான் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். அதில் இன்னைக்கு பார்க்க போகிறது அகில் மரம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைத்து வேளாண் நண்பர்களுக்கும் சகோவின் வணக்கங்கள். அகில் மரம். இந்த அகில் மரம் பொதுவாக காடுகளில் வளரக்கூடிய ஒரு விலை மதிப்பில்லாத மரம். இந்த மரத்தோட கட்டையும் பிசுறும் பட்டையும் மருந்தாக பயன்படுது. முதல்ல அகில் மரத்தோட பட்டையில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்ப்போம். அகில் மரத்தோட பட்டையை இடித்து நெருப்பில் போட்டு புகையை கிளப்புனா கொசு தொல்லை அறவே இருக்காது. அகில் மரத்து பட்டையை நல்லா இடித்து தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு இளஞ்சூடாக இருக்கும்போது குளிச்சுட்டு வந்தால் உடலில் இருக்கிற வியர்வை நாற்றம் நீங்கி உடல் நல்லா வலிமை அடையும். அடுத்தது அகில் மரத்தோட கட்டை எந்த அளவுக்கு நமக்கு நன்மை தருதுன்னு பார்ப்போம். அகில் மரத்தோட கட்டை ஒரு நூறு கிராம் எடுத்துக்கிட்டு அது கூட சந்தனக்கட்டை நூறு கிராம் சேர்த்து நல்லா இடித்து தண்ணியில் குழச்சி உடம்பு பூரா பூசிட்டு வந்தோம்னா உடல் நல்ல வலிமை அடையும். ரெண்டாவது, அகில் மரக்கட்டையை நெருப்பில் போட்டு அதிலிருந்து வர்ற புகையை முகர்ந்து வந்தால் உடலில் இருக்கிற களைப்பு, வாந்தி, நாக்கில் சுவை இல்லாமல் இருக்கிறது போன்ற பிரச்சனைகளுக்கு அது தீர்வாக இருக்கும். இந்த அகில் மரக்கட்டையோட வேறு சில பொருட்களை சேர்த்து பயன்படுத்தும் போது உடல் நல்ல வலிமை பெறுறதோடு மட்டும் இல்லாமல் ஆண்மை குறைவும் நீங்கி ஆண்மை அதிகரிக்கும். அதை எப்படி தயார் செய்கிறதுன்னு இப்போ பார்ப்போம். அகில் மரக்கட்டை ஒரு நூறு கிராம், கூட பூனைக்காளி விதை ஒரு நூறு கிராம், அது கூட அமுக்ராங்கிழங்கு ஒரு நூறு கிராம், நிலைப்பனை கிழங்கு நூறு கிராம், கசகசா நூறு கிராம். இது எல்லாத்தையும் தனித்தனியாக இடித்து வச்சுக்கணும். ஒரு மண் சட்டியில் ஒரு கிலோ அளவு இருக்கிற தேனை ஊற்றி கொஞ்சம் சூடானதும் நம்ம ஏற்கனவே இடித்து வச்சிருக்கிற அந்த அகில்கட்டை உட்பட அனைத்து பொருட்களையும் இந்த தேனில் கொட்டி நல்லா கிளறி விடணும். இலகல் பதம் வந்தவுடனே அடுப்புலேருந்து இறக்கி ஒரு இரநூத்தம்பது கிராம் நெய்யை விட்டு நல்லா குழச்சிக்கணும். இப்படி எடுத்த இந்த மருந்தை காலையிலையும் மாலையிலையும் சாப்பிட்ட பின்னாடி ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து இதை சாப்பிட்டுட்டு வந்தால் உடல் வலுவடைகிறது மட்டும் இல்லாமல் ஆண்மை குறைவும் நீங்கி ஆண்மை சக்தி அதிகமாக கிடைக்கும். நாலாவதாக ஒரு நூறு கிராம் அளவு இருக்கிற பச்சை அகில் கட்டையை எடுத்து நல்லா பஞ்சு மாதிரி இடித்து ஒரு மண் சட்டியில் ஐநூறு மில்லி தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். அப்படி எண்ணெய் நல்லா கொதித்த உடனே நம்ம இடித்து வச்சிருக்கிற அகில் கட்டையை அதில் போட்டு தைலமாக தயாரித்து வச்சுக்கலாம். தினமும் இந்த தைலத்தை முடிகளில் தடவி தலை சீவிட்டு வந்தோம்னா மூக்கடைப்பு, தலையில் இருக்கிற நீர்க்கட்டு, தலை பாரம் போன்ற சிக்கல்கள் தீரும்.
குறிப்பாக சளி, காய்ச்சல், உடல்வலி போன்ற அறிகுறிகள் இருக்கும்போது இந்த தைலத்தை பயன்படுத்தக்கூடாது. மற்ற நேரங்களில் ஆண் பெண் என எல்லாரும் இந்த தைலத்தை பயன்படுத்தலாம். குழந்தைகளுக்கு இந்த தைலத்தை பயன்படுத்தக்கூடாது. அஞ்சு, ஒரு அரை ஸ்பூன் அகில் கட்டை தூளை எடுத்து ரெண்டு ஸ்பூன் தேனில் நல்லா குழச்சி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இருமல், விக்கல் குணமாகும். என்ன நண்பர்களே, அகில் மரமும் அதனோட பயன்களும் உங்களுக்கு நல்லா உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.